வணக்கம் அன்பர்களே. மனித பிறவிக்கே உரித்தான கர்ம வினைகள் கணக்கில் அடங்காதவை. பரிகாரங்கள், பூஜைகள், இறை வணக்கம் போன்ற ஏதும் பயன் அளிப்பதாக தெரியவில்லை. ஆனால் முழு நம்பிக்கையுடனும் தூய மனதுடனும் சித்தர்கள், ஜீவன் முக்தர்கள், மகான்கள், ஜீவ சமாதிகள் என வழிபட்டு வந்தால் நிச்சயம் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் ஏற்படலாம் என்பது பலரது அனுபவம். சித்தர்களின் ஜீவ சமாதிகளை குறித்த வீடியோ பதிவுகள் யூடியூபில் ஏராளமான அளவில் காணப்படுகிறது. இதில் உண்மை எது பொய் என்று என தீர்மானிப்பது மிகவும் கஷ்டமானது. ஏனென்றால் எதை எதையோ சொல்லி குழப்புகிறார்கள். சரி, இருக்கட்டும். இப்பொழுது எனது தூரத்து உறவினர் ஒருவரின் சொந்த அனுபவத்தை இங்கு பதிவு செய்கிறேன். அவர் வீட்டிற்கு நான் சென்றிருந்த சமயம் அங்கு இரண்டு மூன்று நண்பர்கள் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தார்கள். நானும் அதில் கலந்து கொண்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன் அவருக்கு பேர குழந்தை பிறந்து விட்டது. குடும்பமே மகிழ்ச்சியில் மூழ்கி போனது. சரி, ஒரு ஆண்டு பூர்த்தியாகிவிட்டதால் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாம் போய் வந்தாகிவிட்டது. விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அப்பொழுது அங்கு வந்த ஒரு நண்பர், அவர் மருத்துவர், குழந்தையை தூக்கி விளையாட்டு காண்பித்தார். ஆனால் அந்த குழந்தையோ விளையாட்டு பொருள்களை எதையுமே கை நீட்டி வாங்கி கொள்ளவில்லை. அப்போது அவன் தாத்தாவும், இவன் இப்படித்தான் எதையுமே தானாக எடுத்துக்கொள்வதில்லை, நேராக காண்பித்து பேசினாலும் கண்டுகொள்வதில்லை, எங்கெங்கேயோ பார்த்து கொள்கிறான், தெரியவில்லை என்றபோது டாக்டர் அவனை சற்று உன்னிப்பாக கவனித்தார். சரி, பார்க்கலாம், நான் இரண்டு மூன்று நாள் கழித்து வருகிறேன் என்று சொல்லி அவர் சென்று விட்டார். ஒரு வாரம் கழித்து ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட் இடம் எங்களை அழைத்து சென்றார். டாக்டர் எல்லா பரிசோதனைகளையும் முடித்து எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை காண்பித்தார். மூளையில் நரம்பு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் குழந்தையின் விஷன் நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதம் இல்லை என்றபோது அனைவரும் துடிதுடித்து போய்விட்டோம். மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் நொடிப்பொழுதில் பறிபோய்விட்டது. ஆண்டவனே, நான்கு வயது குழந்தைக்கு அறுவை சிகிச்சையா என்று எண்ணிய போது எங்கள் இதய துடிப்பே நின்று போய்விடும்படி இருந்தது. சரி, பழனிக்கு போய் முடிகாணிக்கை கொடு, எல்லாம் சரியா போடும் என்று அருகில் இருந்த யாரோ ஒருவர் சொன்னார். சரி என்று நாங்களும் ஒரு வாரம் கழித்து பழனியை நோக்கி புறப்பட்டோம். ஒட்டன்சத்திரம், சத்திரப்பட்டி என கார் போய்கொண்டிருந்தது. பழனியை நெருங்கிவிட்டோம். சுமார் ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் சாலைக்கு வலது வலதுபுறமாக கார்களும் ஆட்டோக்களும் பைக்குகளுமாக ஓடிக்கொண்டே இருந்தது. என்ன என்று விசாரித்த போது அங்கு பலகை ஒன்றை காண்பித்தார். அதில் கணக்கன்பட்டி ஜீவ சமாதி என்று ஒரு அம்புக்குறியுடன் கூடிய பெரிய அறிவிப்பு பலகை காணப்பட்டது. சரி, என்னதான் அப்படி இருக்கிறது, பார்த்து விடலாமே, எவ்வளவு கூட்டம் போகிறதே என்று நாங்களும் காரை திருப்பினோம். கணக்கன்பட்டி சிறு கிராமம்தான். இருப்பினும் நுழைந்தவுடன் பெரிய மைதானம். அங்கு வாகனங்கள் வரிசை வரிசையாக நூற்றுக்கணக்கில் நின்று கொண்டிருந்தது. கூட்டமும் அலை மோதியது. ஒரு வழியாக எப்படியோ உள்ளே நுழைந்து, அவசரம் என்று சொல்லி உள்ளே நுழைந்து நாங்களும் ஏதோ வேண்டா வெறுப்பாக சமாதி முன் நின்று ஒரு கும்பிடு போட்டோம். பிறகு அவர் கொடுத்த பிரசாதங்களை வாங்கி கொண்டோம். நேராக பழனிக்கு கிளம்பினோம். பழனியிலும் அதே கூட்டம் அலை மோதியது. என்ன செய்வது? மொட்டை போட்டாகிவிட்டது. அவனை சுமந்தபடியே சன்னதிக்குள் நுழைந்து சுவாமி தரிசனம் செய்தோம். ஆண்டவனை கண்குளிர பார்த்தோம். ஆனால் குழந்தைதான் பார்க்க கொடுத்து வைக்கவில்லை. என்ன செய்வது? இப்படியே ஊர் திரும்பினோம். சில மாதங்கள் கழிந்தது. அவனை எந்த பள்ளியில் சேர்த்து கொள்வார்கள் பார்வையில்லாத குழந்தையை என்று கவலையுடன் இருந்தோம். தூ இரவு பகல் சரியான தூக்கம் இல்லை. என்ன செய்வது? குழந்தையும் அடிக்கடி இரவில் எழுந்து முழித்து கொண்டே அம்மாவை தட் பிடித்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் பொழுது விடிந்தது. என் பேர குழந்தையோ எழுந்து உட்கார்ந்து கொண்டிருந்தான். பிறகு அம்மாவை பார்த்து, அம்மா, நேற்று ராத்திரி நீ எதுக்கு என் தலையில் அடிச்ச அப்படின்னான். இதை கேட்ட அவனது அம்மா, அடே என் கண்ணே, உன்னை நான் அடிக்கிறேனா என்று கேட்டதும் அப்போ அப்பாவா என்றான். நீ அப்பாவின் செல்ல பிள்ளை, அப்பா உன்னை அடிப்பாரா என்றபோது, சரி இது தாத்தாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று மெல்ல அவனாகவே எழுந்து தத்தி தத்தி நடந்து சென்று தாத்தா அருகில் சென்றான். ராத்திரி உம்மாச்சி என் தலையில் அடித்து கண்ணை குத்துறேன் பார் என்று பயமுறுத்திச்சு தாத்தா என்றான். எங்களுக்கு சந்தேகமும் சற்றே வியப்பும் ஏற்பட்டது. நேற்று வரை தனியாக நடக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த குழந்தை இப்போது தானாகவே எழுந்து தாத்தா அறைக்குள் சென்று அங்கே கீழே கிடந்த அந்த கவரை பிரித்தான். அதனுள் இருந்த ஃபோட்டோவை உற்று உற்று பார்த்தான். பின்பு, அம்மா அம்மா, இந்த உம்மாச்சி தான் ராத்திரி என் தலையில் அடிச்சிச்சு, கண்ணை குத்துருவேன் பார் என்று பயமுறுத்துச்சம்மா என்று அந்த ஃபோட்டோவை காண்பித்தான். புகைப்படத்தை கண்டவுடன் நாங்கள் சற்றே வியப்புற்றோம். ஆம், அது கணக்கன்பட்டி நாங்கள் சென்றபோது தரப்பட்ட பிரசாதத்துடன் தரப்பட்ட அந்த சிறு கவர், அதில் இருந்த புகைப்படம் ஜீவ சமாதியுடன் கூடிய கணக்கன்பட்டி மூட்டை சாமியாரின் திருவுருவம். ஏனோ தானோ என்று அரைகுறை மனதுடன் தான் நாங்கள் அங்கு சென்றோம். தரிசனம் செய்வதிலும் அவ்வளவாக ஆர்வம் இருக்கவில்லை. என்ன செய்வது? இப்படி இருக்கும் நிலையில் குழந்தையின் கண் பார்வையை ஒரே இரவில் சரி செய்து விட்டாரே, எப்படி இது இந்த ஆச்சரியம் நடந்தது என்று எங்களுக்கு புரியவில்லை. கணக்கன்பட்டி சாமியாரின் மகிமையை என்ன என்று சொல்வது, எப்படி புகழ்வது, வார்த்தைகளே இல்லையே. குழந்தை இப்போது பார்வை நார்மல் என்று மீண்டும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த டாக்டர் சொன்னதை கேட்டபோது நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எல்லாம் கணக்கன்பட்டியாரின் கருணா விலாசம் என்றுதான் நாங்களும் நம்பினோம், நம்பச் செய்தது என்று அவர் தனது அனுபவத்தை சொல்லி முடித்தார். நானும் இதை கேட்டுக்கொண்டிருந்த பலரும் பொய்யா அல்லது உண்மைதானா என்று தீர்மானிக்க முடியாமல் சற்றே குழம்பினோம். ஆனால் கட்டுக்கதை அல்ல. உறவினர் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? மகான்களையும் ஜீவ சமாதிகளையும் எல்லாவற்றையும் சென்று கும்பிட்டு வழிபடுகிறோம். ஆனால் அதில் உண்மை எது, பொய்யானது எது என்று நம்மால் அறிந்து கொள்ள முடிவதில்லை. இது அவரவர் மனப்பக்குவத்தையும் அனுபவத்தையும் பொறுத்ததுதான் என்றுதான் எனக்கு எண்ண தோன்றியது. நண்பர்களே, இது என் நண்பன் சொன்ன அவனது சுய அனுபவம். இதை அப்படியே உங்களிடம் பதிவு செய்திருக்கிறேன். நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உங்கள் விருப்பம் என்றுதான் மீண்டும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்களுடன்.